ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரக்கோலி அள்ளித்தரும் மருத்துவ பயன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதிகமான சத்துக்கள் நிறைந்துள்ள காய்கறிகளில் ப்ரக்கோலி முதலிடத்தை வகிக்கிறது. இந்த ப்ரக்கோலியில் vitamin A, vitamin C, vitamin K, selenium, phosphorus, நார்ச்சத்து போன்றவை அதிக அளவில் நிறைந்துள்ளன. கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் தாராளமாக ப்ரக்கோலி சாப்பிடலாம். இதில் அதிக அளவு நார்ச்சத்து இருப்பதால் உணவில் இருக்கும் கொலஸ்ட்ரால் உடலில் தங்காமல் வெளியேற்ற உதவுகிறது. மலச்சிக்கல் மற்றும் செரிமான பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஒரு சிறந்த உணவாக இந்த ப்ரக்கோலி இருக்கிறது. மேலும் ப்ரக்கோலியில் எலும்புகளின் வளர்ச்சிக்கு உதவும் விட்டமின் கே அதிகமாக உள்ளது. வாரத்தில் 2 நாட்கள் இந்த காய்கறியை உணவில் எடுத்துக்கொள்வது நல்லது. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு இன்சுலின் அளவை கட்டுப்படுத்தவும் சீராக்கவும் ப்ரக்கோலியில் அதிக அளவு நார்ச்சத்துக்கள் இருக்கிறது. எனவே சர்க்கரை நோயாளிகள் ப்ரக்கோலி சாப்பிடுவது நல்லது. ப்ரக்கோலியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லது. இதில் விட்டமின் சி, விட்டமின் கே மற்றும் ஒமேகா 3 இருப்பதால் ஞாபக சக்தி அதிகரிப்புக்கு பெரிதும் உதவுகிறது. எனவே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் தாராளமாக இதை சாப்பிடலாம். மேலும் ப்ரக்கோலி அதிகமாக சாப்பிடுபவர்கள் சருமத்தில் உள்ள செல்கள் சேதத்தில் இருந்து பாதுகாக்கப்படுகின்றனர் என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நரம்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இந்த ப்ரக்கோலி செயல்படுகிறது. இதிலுள்ள பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகிறது. அதுபோல பல்வேறு நன்மைகளை அள்ளித்தரும் ப்ரக்கோலியை அனைவரும் வாங்கி சாப்பிட்டு நமது உடல் நலத்தை பாதுகாப்போடு வைத்துக்கொள்வோம். Thank you.